Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். மற்றுமொரு முன்னாள் அமைச்சர் சற்று முன்னர் கைது. நாட்டின் சில பகுதிகளில் நீர்வெட்டு. குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களுக்கு வெளியான முக்கிய அறிவிப்பு. இறுதிச் சடங்கில் போலீசாரால் குழப்பம், பொதுமக்கள் மீது கண்ணீர் புகை பிரயோகம். எம்லிப்பிட்டியவில் 6 உள்ளூர் அதிகாரிகள் கைது. கயசக வாகனம் மோதி முதியவர் பலி, வவுனியாவில் சோகம். மற்றுமொரு துப்பாக்கிச் சூடு, பாதாள உலக குழு உறுப்பினர் உயிரிழப்பு. பேருந்தின் மிதிப்பலகையில் இருந்து விழுந்த மாணவன் எடுக்கப்பட்டுள்ள நடவடிக்கை. வீடொன்றை முற்றுகையிட்ட போலீசாருக்கு காத்திருந்த அதிர்ச்சி. தொடர்வென விரிவான செய்திகள். கடந்த அரசாங்கத்தின் போது அமைச்சராக பதவி வகித்த SM Chandrasena கைது செய்யப்பட்டுள்ளார். லஞ்ச ஊழல் மோசடிக்கு எதிரான ஆணைக்குழுவால் சற்று முன்னர் இவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுடன் மிகவும் நெருக்கமான செயற்பட்ட அரசியல்வாதிகளில் இருவரும் ஒருவர் என்பது குறிப்பிடத்தக்கது. திருத்தப் பணிகள் காரணமாக கம்பஹா மாவட்டத்தில் உள்ள சில பகுதிகளில் 12 மணி நேரம் நீர்வெட்டு நடைமுறைப்படுத்தப்பட உள்ளதாக தேசிய நீர்வளங்கள் மற்றும் வடிகாலமைப்பு சபை தெரிவித்துள்ளது. இந்த நீர்வெட்டு எதிர்வரும் திங்கட்கிழமை காலை 8:30 மணி முதல் இரவு 8:30 மணி வரை நடைமுறைப்படுத்தப்பட உள்ளது. அதன்படி பேலியகொடை, வத்தலை, யாயல, கட்டுநாயக்கம், சீதுவை நகர சபைக்கு உட்பட்ட பகுதிகள், களனி, பியகம, மகர, தொம்பே, கந்தானை, மினுவாங்கொடை பிரதேச சபைக்கு உட்பட்ட பகுதிகள் மற்றும் கம்பஹா பிரதேச சபைக்கு உட்பட்ட பகுதிகளில் நீர்வெட்டு நடைமுறைப்படுத்தப்பட உள்ளதாக தேசிய நீர்வளங்கள் மற்றும் வடிகால் அமைப்பு சபை மேலும் தெரிவித்துள்ளது. அஸ்வெசும நலன்புரி திட்டத்தின் இரண்டாம் கட்டத்திற்கான மேல்முறையீடுகள் மற்றும் பொதுமக்களின் ஆட்சேபனைகளை ஏற்றுக்கொள்வது இந்த மாதம் 16ஆம் தேதியுடன் முடிவடைகிறது. இதன்படி இரண்டாம் கட்டத்திற்காக சமர்ப்பிக்கப்பட்ட 8,15,556 விண்ணப்பங்களில் 7,66,508 விண்ணப்பங்கள் எண்ணப்பட்டதாக நலன்புரி நன்மைகள் சபை தெரிவித்துள்ளது. 7,17,309 விண்ணப்பங்கள் குழு அங்கீகாரத்தை பெற்றுள்ளதாகவும் 7,15,146 விண்ணப்பங்கள் பிரதேச செயலாளரின் ஒப்புதலை பெற்றுள்ளதாகவும் சபை குறிப்பிட்டுள்ளது.
கொடுப்பனவு தகுதியான பிரிவில் 82,996 மிகவும் ஏழ்மையான குடும்பங்கள், 1,47,198 ஏழை குடும்பங்கள் மற்றும் 69,238 பாதிக்கப்படக்கூடிய குடும்பங்கள் இருப்பதாக நலன்புரி நன்மைகள் சபையின் தலைவர் ஜெயந்த விஜயரத்ன கூறியுள்ளார். பதுளை மற்றும் நுவரெலியா மாவட்டங்களில் மிகவும் ஏழ்மையான குடும்பங்கள் அதிக எண்ணிக்கையில் இருப்பதாகவும், அத்துடன் நுவரெலியா மற்றும் பதுளை மாவட்டங்களிலே அதிக எண்ணிக்கையிலான ஏழை குடும்பங்கள் பதிவாகியுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். மன்னார் மாவட்டத்தில் மிக குறைந்த எண்ணிக்கையிலான மிகவும் ஏழ்மையான மற்றும் ஏழை குடும்பங்கள் பதிவாகியுள்ளதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார். போதைப்பொருள் கடத்தல் வழக்கு தொடர்பாக போலீசாருக்கு தகவல் வழங்கியதற்காக கொலை செய்யப்பட்டதாக கூறப்படும் ககவத்தைச் சேர்ந்த இளைஞனின் இறுதிச் சடங்குகள் நேற்று பிற்பகல் குடும்ப மயானத்தில் நடைபெற்றுள்ளன. ஹிமாந்த சுரஞ்சன் என்ற 22 வயதுடைய நபரே இவ்வாறு கொலை செய்யப்பட்டவர் ஆவார். இளைஞனின் இறுதி சடங்கை தொடர்ந்து போலீசாருக்கு பிரதேசவாசிகளுக்கும் இடையே பதற்றமான சூழ்நிலை ஒன்று ஏற்பட்டுள்ளது. குறித்த பிரதேசத்தில் பாதுகாப்பை வழங்க சுமார் 150 போலீசார் நிறுத்தப்பட்டிருந்த சூழ்நிலையிலே இவ்வாறானதொரு சம்பவம் நடைபெற்றுள்ளது. கொலை செய்யப்பட்ட இளைஞனின் உறவினர்களும் பிரதேசவாசிகளும் போலீசார் மீது குற்றம் சாட்டி அவர்கள் மீது கற்களை வீசியுள்ளனர். இதனையடுத்து பிரதேசவாசிகளை கட்டுப்படுத்த கண்ணீர் புகை பிரயோகத்தை போலீசார் மேற்கொண்டதால் அங்கு பதற்ற நிலை ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. கண்ணீர் புகை கொண்ட தாக்குதலில் பல கிராம மக்கள் காயமடைந்துள்ளனர். இதற்கிடையில் குறித்த இளைஞரை கொன்றதாக குற்றம் சாட்டப்பட்ட நபரின் வீட்டில் ஒரு கும்பல் முச்சக்கர வண்டிக்கு தீ வைத்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 30ஆம் தேதி இரவு புங்கிரியா ககவத்த பலன் சூரியகம பகுதியில் உள்ள ஒரு வீட்டில் இரண்டு சகோதரர்களும் மற்றொரு இளைஞரும் பேசிக் கொண்டிருந்த போது இந்த சம்பவம் நடந்துள்ளது. அந்த நேரத்தில் காவல்துறையினர் போல் வேடமிட்ட ஒரு குழு இரண்டு இளைஞர்களை கடத்தி சென்று இளைஞர்களில் ஒருவரை சுட்டுக் கொன்றது. கடத்தப்பட்ட மற்றொரு இளைஞர் துப்பாக்கிச் சூட்டு காயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டமையும் குறிப்பிடத்தக்கது. எம்பிலிப்பிட்டியாவில் இயங்கும் விவசாய சங்கங்களைச் சேர்ந்த 6 அதிகாரிகள் கைது செய்யப்பட்டுள்ளனர். அபிவிருத்தி திட்டங்களுக்காக ஒதுக்கப்பட்ட சுமார் 70 மில்லியன் ரூபாய் நிதியில் மேற்கொள்ளப்பட்ட முறைகேடுகள் தொடர்பிலேயே இந்த 6 பேரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். 2016 மற்றும் 2018 இடையில் எம்பிலிப்பிட்டிய பிரதேச சபையால் 77 திட்டங்கள் அங்கீகரிக்கப்பட்டன. எனினும் அங்கீகரிக்கப்பட்ட திட்டங்களில் 15 திட்டங்கள் இதுவரை ஆரம்பிக்கப்படவில்லை என்பதை விசாரணையாளர்கள் கண்டறிந்துள்ளனர். இந்த நிலையில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் இன்று நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளனர். வவுனியா யாழ் வீதியில் கயஸ்ரக வாகனம் மோதியதில் முதியவர் ஒருவர் சம்பவ இடத்திலே உயிரிழந்துள்ளார். குறித்த விபத்து வவுனியா யாழ் வீதியில் புதிய பேருந்து நிலையத்திற்கு அண்மையில் இன்று காலை இடம்பெற்றுள்ளது. யாழிலிருந்து வவுனியா நோக்கி வந்து கொண்டிருந்த கயஸ்ரக வாகனம் வவுனியா யாழ் வீதியில் புதிய பேருந்து நிலையம் முன்பாக சென்று கொண்டிருந்த போது வீதியில் துவிச்சக்கர வண்டியில் பயணித்த முதியவருடன் மோதி விபத்துக்குள்ளாகியது. விபத்தில் படுகாயமடைந்த முதியவர் சம்பவ இடத்திலேயே மரணமடைந்தார். விபத்து தொடர்பாக வவுனியா போக்குவரத்து போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். ராகம படுவத்த பகுதியில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். முச்சக்கர வண்டியில் பயணித்த அடையாளம் தெரியாத இருவரினால் இந்த துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டுள்ளது. இதன்போது பாதாள உலக குழு உறுப்பினரான ஆர்மி உபுல் என்பவர் சுட்டுக் கொல்லப்பட்டதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். ஆர்மி உபுல் என்பவர் புதுக்கடை நீதவான் நீதிமன்றத்துக்குள் சுட்டுக் கொலை செய்யப்பட்ட பாதாள உலக குழுவின் தலைவரான கனேமுல்ல சஞ்சீவவின் நெருங்கிய நண்பர் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வீதியில் பயணித்துக் கொண்டிருந்த சிசுசெரிய பேருந்தின் மிதி பலகையில் இருந்து மாணவர் ஒருவர் விழுந்த சம்பவம் தொடர்பான விசாரணையில் விபத்திற்கான காரணம் கண்டறியப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் நேற்று பதிவாகியிருந்த நிலையில் சாரதி மற்றும் நடத்துனரின் கவனக்குறைவு மற்றும் அலட்சியமாக வாகனம் ஓட்டியதே விபத்துக்கு காரணம் என்று கண்டறியப்பட்டதாக தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அதன்படி வடமேற்கு மாகாண போக்குவரத்து ஆணைக்குழு இந்த பேருந்தில் பணியாற்றிய சாரதி மற்றும் நடத்துனரின் சேவைகளை தற்காலிகமாக நிறுத்தி வைக்க நடவடிக்கை எடுத்துள்ளதாக அந்த ஆணைக்குழு அறிக்கை ஒன்றை வெளியிட்டு தெரிவித்துள்ளது. இதுகுறித்து மேலும் தெரிய வருகையில், ஓடும் பேருந்தின் மிதிப்பலகையில் இருந்து மாணவன் ஒருவர் தவறி கீழே விழுந்த காணொலி காட்சி வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. நேற்று குருநாகலை தனியார் பேருந்தில் பாடசாலை மாணவர்கள் பயணித்துள்ளனர். பேருந்தில் சன நெரிசல் அதிகமானதால் மாணவர்கள் சிலர் பேருந்தின் மிதிப்பலகையில் நின்று பயணித்துள்ளனர். இவ்வாறு பயணித்துக் கொண்டிருந்த வேளை திடீரென மிதிப்பலகையில் இருந்த மாணவர் ஒருவர் தவறி கீழே விழுந்துள்ள நிலையில் இந்த சம்பவம் பேருந்து தரைப்படத்தில் இருந்து சென்ற காரின் கேமராவில் பதிவாகி வெளிவந்துள்ளது. மாணவன் கீழே விழுந்த அதிர்ச்சியூட்டும் காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியிருந்த நிலையில் சன நெரிசலால் மாணவன் தவறி விழுந்தாரா அல்லது பேருந்தின் அதிவேகத்தால் தவறி விழுந்தாரா என்ற கோணத்தில் பலரும் விமர்சனங்களை முன்வைத்துள்ளனர். இந்த நிலையில் இது குறித்து முன்னெடுக்கப்பட்ட விசாரணையில் விபத்திற்கான காரணம் தெரிய வந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. நீர்கொழும்பு கட்டான பிரதேசத்தில் 2 மாடி வீட்டில் மிகவும் நுட்பமான முறையில் சட்டவிரோத மதுபானம் காய்ச்சி வந்த ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் போலீசார் சோதனைக்கு சென்ற போதும் அந்த இடத்தில் மதுபானம் காய்ச்சப்பட்டுள்ளமை தெரிய வந்துள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபரிடம் விசாரணை நடத்திய போது இந்த சட்டவிரோத மதுபான விற்பனை சில காலமாக நடைபெற்று வந்ததாக போலீசார் தெரிவித்தனர். எனினும் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் இந்த 2 மாடி கட்டிடத்தை மாதந்தோறும் 60,000 ரூபாய்க்கு வாடகைக்கு வாங்கியதாக தெரிவிக்கப்படுகிறது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் மீரிகம பகுதியைச் சேர்ந்தவராவார். இந்த சட்டவிரோத மதுபானம் மினுவாங்கொட, நாதபுல, நீல்பனாகொட, கட்டு வெள்ளகம, கப்புவலான மற்றும் மரடககமுல ஆகிய பகுதிகளுக்கு விநியோகிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சட்டவிரோத மதுபானத்தின் மதிப்பு கிட்டத்தட்ட 4 லட்சம் ரூபாயாகும். கைது செய்யப்பட்ட 8 பீப்பாய் சட்டவிரோத மதுபானம், 3 எரிவாயு சிலிண்டர்கள் மற்றும் ஒரு தண்ணீர் மோட்டார் ஆகியவற்றுடன் சந்தேக நபர் இன்று நீர்கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட உள்ளார். இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.